இதனை வழங்குவதற்காக செய்தி அறையிலிருந்து தொகுப்பாளர் ஹரிணி இணைந்திருக்கிறார். ஹரிணி, இனி உங்களிடம்.
தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்க உள்ளோம். தென்காசி பழைய குற்றாலத்தில் வனத்துறையினர் சோதனை சாவடி அமைத்து முதற்கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தென்காசி பழைய குற்றாலத்தில் வனத்துறையினர் சோதனை சாவடி அமைக்க முதற்கட்ட அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பழைய குற்றாலம் அருவியை வனத்துறை வசம் ஒப்படைக்க தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்துள்ள நிலையில் தற்போது பழைய குற்றாலம் அருவி அருகே சோதனை சாவடி அமைக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. வனத்துறையின் கோரிக்கை பரிசீலனையில் இருந்து வந்த நிலையில் சோதனை சாவடி அமைக்க முதற்கட்ட அனுமதியானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பழைய குற்றாலம் அருகே சோதனை சாவடி அமைத்துக் கொள்ள முதற்கட்ட அனுமதியானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. பழைய குற்றாலம் செல்லும் சாலையில் வன எல்லை தொடங்கும் பகுதியில் சோதனை சாவடி அமைக்க மாவட்ட நிர்வாகம் முதற்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் உள்ளார். ராஜன், வணக்கம். பழைய குற்றாலம் வனப்பகுதியில் சோதனை சாவடி அமைக்க அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது உலகளவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலம் என்பது அதாவது நாட்டிலே வந்து 24 மணி நேரமும் குளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பழைய குற்றாலம் பகுதியில் வந்து திடீரென ஏற்பட்ட ஒரு காட்டாற்று வெள்ளத்தால் அந்த தண்ணீரால் ஒரு அடித்து செல்லப்பட்ட ஒரு சிறுவனை வந்து உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பழைய குற்றாலம் என்பது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது என்று வனத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து இதை வந்து வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஏற்கனவே அவர்கள் வந்து பல பல வருடங்களாக குற்றாலம் என்பது பழைய குற்றாலம் என்பது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது, இது வந்து பழைய குற்றாலத்தை வந்து வனத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் தற்போது இந்த சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு பல்வேறு கட்டுப்பாடுகள் அந்த பகுதியில் அமைக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் வனத்துறை சார்பிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் இந்த சீசன் என்பது தற்போது தொடங்கி உள்ளதால் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து 24 மணி நேரம் குளிக்கிறதுக்கு மற்ற அருவி, அதாவது மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி மட்டுமே வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறது.
சிற்றருவி வந்து வனத்துறை முழுமையாக வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. அதே போல் பழைய குற்றாலத்தையும் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தற்போது ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது அந்த பகுதி பழைய குற்றாலத்துக்கு செல்லக்கூடிய பகுதியில் வந்து ஒரு கட்டுப்பாடு அமைக்கப்பட்டு சோதனை சாவடி அமைக்கப்பட்டு வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தலைமையில் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நடந்தது. அந்த கூட்டத்தின் போது பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் ஒன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் கூட்டமாக பழைய குற்றாலம் செல்லும் சாலையில் வன எல்லை ஆரம்பிக்கும் பகுதியில் வனத்துறையின் சோதனை சாவடி அமைக்கப்பட வேண்டும். அதுக்கு குறிப்பாக பழைய குற்றாலம் அருகே வனத்துறையினர் கேட்டு தொடர் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தற்போது வனத்துறைக்கு சோதனை சாவடி அமைத்துக் கொள்ளலாம் என மாவட்ட நிர்வாக சார்பில் ஒரு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது அந்த பழைய குற்றாலம் பகுதி என்பது பழைய குற்றாலம் பகுதியில் சோதனை சாவடி அமைக்க பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் இதிலிருந்து அந்த பழைய குற்றாலமும் வந்து முழுமையாக வனத்துறை கட்டுப்பாட்டில் சென்றுள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலும் அங்கு வந்து காலை ஏற்கனவே வந்து காலை அந்த சிறுவன் வந்து உயிரிழந்ததை தொடர்ந்து காலை 7 மணி முதல் மாலை 5:30 மணி வரை மட்டுமே சுற்றுலா பயணி குளிக்க அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த நிலை வந்து தொடர்ந்து நீடிக்கும். அதேபோல் மேனருவி மற்றும் ஐந்தருவி புலியருவியில் மட்டுமே வந்து 24 மணி நேரமும் வந்து சுற்றுலா பயணி குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் சிற்றருவியும் மற்றும் பழைய குற்றாலமும் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் முழுமையாக சென்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். தற்போது இந்த சோதனை சாவடி அமைக்கும் பணி என்பது தற்போது இந்த பழைய குற்றாலம் பகுதியில் வந்து நடைபெற்று வருகிறது. இதனால் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள், மது பாட்டில்கள், மது அருந்திவிட்டு அருவியில் குளிப்பதற்கு உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரக்கூடிய அருவி போல் தற்போது பழைய குற்றாலமும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு வனத்துறை கட்டுப்பாட்டில் செல்கிறது. ஹரிணி.
தகவல்களுக்கு நன்றி ராஜன். தென்காசி பழைய குற்றாலத்தில் வனத்துறையினர் சோதனை சாவடி அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் முதற்கட்ட அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான தகவல்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்டோம்.